நீ உக்கார பண்ணி
எங்க அவங்க வீட்டுல என்ன எங்க வீட்டுக்கு
நான் பட்டல போய் கேட்டேன்.
வீட்டுல
சொன்னாரு. டேய், அவங்க எப்படி போயிட்டாங்க? போயிட்டு இருக்கிறாங்க. உனக்கு எல்லாம் பண்ணல. இங்க 6 மணிக்கு வந்தேன்.
உள்ள இரு, என்ன உள்ள போயிட்டானா? என்னண்ணா கூப்பிடணும் வெளியே?
நீ போட மேல.
நான் வெளியே தானே இருக்கிறேன்.
வெளியே வாப்பா தம்பி.
செக் பண்ணி அழுவுதா?
வந்துமா? ஆ சரி.
நிக்கதா?
ஆ.
Third raid. Third raid Vaiyavur. Third raid.
Second இறங்கறான்.
சும்மா சும்மா.
Third raid. Do or die. Vaiyavur do or die.
அந்த லெஃப்ட்.
மச்சான் கங்கா, உனக்கு கொட்டண்டா ஃபர்ஸ்ட்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. நடுவர் தீர்ப்பே இறுதியானது சார். நடுவர் தீர்ப்பே இறுதியானது சார். சார், நடுவர் தீர்ப்பே இறுதியானது சார்.
அடுத்து
சார் சொல்லிட்டாங்கன்னா விடுங்க சார்.
ரெடி அண்ணா என்ன படம்
சார், நடுவர் தீர்ப்பே இறுதியானதுன்றா சார்.
அடுத்து இரண்டாவது அரையிறுதி போட்டி விளையாட வேண்டிய அணிகள் RR Annangudi, TNC Puliyankannu. ஆடுகளம் ஒன்றில்
முசராக்கம் 7, லைன் பிரதர்ஸ் 6. சார், பேர் புடிச்சா விடுங்க சார், தூக்கி சொருவாதீங்க. கடைசி 4 நிமிடம் ஆட்ட முடியாது. முசராக்கம் 8, லைன் பிரதர்ஸ் 6. கடைசி 3 நிமிடங்கள் ஆட்ட முடிய.
BRA திருவண்ணாமலை நடத்துவது மாபெரும் கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கும் RSP biryani உரிமையாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை அன்போடு வரவேற்கின்றோம். Last 2 minutes of the play.
SRN 12, Vaiyavur 4. அடுத்து இரண்டாவது அரையிறுதி போட்டி விளையாட வேண்டிய அணிகள் RR Annangudi, MPT TNC. இரணினரும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆட்டம் முடிஞ்சவுடன் இரணினரும் ஆடுகள் தயாராக இருக்க வேண்டும்.
RSP biryani உரிமையாளர்களுக்கு மலர் மாலை, கிரீடம், சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
அந்த ரைடு ஆடும்போது ஸ்கோர் கேட்டுக்கிறேன், என்ன தான் ஸ்கோர் சொல்லுங்க.
SR blue star 14, Vaiyavur 5. அடுத்து இரண்டாவது அரையிறுதி ஆட்டம் ஆட வேண்டிய அணிகள் RR Annangudi, TNC Puliyankannu.
Wait பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
RR Annangudi
Do
டிஎன்சி புளியங்குடி ஆறாம் அன்னங்குடி கோர்ட்டு மட்டும் சீக்கிரமாக.
Point SRN.
Third right. கடைசி 2 நிமிடம்.
Court number 2.
கடைசி
சேர்ந்த விக்கி, விக்கி எங்கிருந்தாலும் மேலே இருக்கிறவர்கள் கேட்டுருந்தா விக்கி.
ஆட்டம் முடிவற்றது. ஆர்ஆர் டிஎன்சி புளியங்கண்ணி உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆர்ஆர் அண்ணங்குடி, டிஎன்சி புளியங்கண்ணி.
விக்கி எங்கிருந்தாலும் மேலே உடனே வர வேண்டும் விக்கி.